வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தெலுங்கானா மாநிலத்தில் புகழ்பெற்ற கன்னிகா பரமேஸ்வரி கோவிலில் சிறப்பு நவராத்திரி வழிபாடு. ரூபாய் நோட்டுகளை வைத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம். ஏழு எதிரிகளை எதிர்ப்பதில் வெற்றி கிடைக்கும் வரை போர் தொடரும். யாருடைய உதவி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இஸ்ரேல் வெற்றி பெறும் என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சூளுரை. மோகனூர் வட்டம் செவிட்டுரங்கன்பட்டியில் துணை சுகாதார நிலையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் துவங்கப்பட்டு தற்பொழுது பயன்பாடற்ற நிலையில் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களிடம் பொதுமக்கள் கூறியதை அடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பார்வையிட்டு துணை சுகாதார நிலையத்தை பயன்படுத்த உரிய அதிகாரிகளின் பார்வைக்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். பதினெட்டு வயதுக்கு மேலான பெண்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரத்தி நூறு, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு சிலிண்டர் இலவசம், ஒரு சிலிண்டர் ரூபாய் ஐநூறுக்கு தரப்படும் என ஜார்க்கண்ட் தேர்தலுக்கு இலவச அறிவிப்புகளை வாரி வழங்கிய பாஜக. Chennai தேனாம்பேட்டை அன்பகத்தில் விடுதலை வேங்கைகள் கட்சி சார்பாக நடைபெற்ற வீரத்தாய் குயிலி நினைவு நாள் மற்றும் அருந்ததியர் உள்இட ஒதுக்கீடு போராளிகளுக்கு பாராட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை மாநகர காவல் சீஃபை கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வார்டு விழிப்புணர்வு கூட்டம் சங்கனூர் ஆர் கே திருமண மண்டபத்தில் உதவி ஆணையாளர் நவீன்குமார் அவர்கள் தலைமையில் கவுண்டம்பாளையம் காவல் ஆய்வாளர் ராஜேஷ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்வில் பதினெட்டாவது வார்டு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினார். திருப்பூர் கரைப்புதூர் குட்டை பகுதியில் பனை விதை விதைக்கும் விழாவில் மாவட்ட கவுன்சிலர் கரைப்புதூர் கொங்கு ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார். தமிழகத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சேலம் மாவட்ட பகுதிகளைச் சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஒகேனக்கல் காவிரியில் மீண்டும் அதிகரிக்கிறது நீர்வரத்து. வினாடிக்கு பதினேழு ஆயிரம் கன அடி வீதம் தண்ணீர் பாய்வதால் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை விதித்தது மாவட்ட நிர்வாகம். கோவை வெள்ளக்கிணறு, துடியலூர், அப்பநாயக்கன்பாளையம் மற்றும் சுப்பிரமணியம் பாளையம் பகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் அவர்களின் நன்றி அறிவிப்பு நிகழ்வில் கோவை வடக்கு மாநகர மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.